வணக்கம் நண்பர்களே. லைன்ஸ் மீடியா ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களில் நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கிற ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கான கருத்தியல் யுத்தத்தை செய்வோம். இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து இந்த race, auto race, bike race ஒரு கலாச்சாரத்தை ஏற்கனவே முன்னாடி இருந்தது. அதனால் நிறைய உயிரிழப்புகளும் நடந்தது. இப்போ திரும்பவும் அது வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று இரவு ராயபுரம் அந்த பிரிட்ஜில் வந்து ஒரு பையன் ரெண்டு பேர் பசங்க போகும்போது எதிரில் வந்து சாதாரணமாக ஒரு வண்டி ஓட்டின்னு ஹெல்மெட் போட்டுன்னு பாதுகாப்போடு வந்தவர்கிட்ட போய் மோதி அவர் இறந்துருக்கிறாரு. இந்த பையனும் இருந்திருக்கார். கூட வந்தவர் வந்து பலத்த காயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த இது வந்து பேரிகார்டு போட்டு தடுத்திருக்காங்க, அதையும் தாண்டி தான் வந்திருக்காரு.
ம்
இந்த மாதிரியான பைக் கலாச்சாரம் இளைஞர்களுக்கு வந்து இது இவ்வளோ பெரிய உத்வேகத்தை கொடுக்கறதுக்கு எந்த மாதிரியான காரணம்?
இல்லை, இது உத்வேகம்லாம் இல்லை. இது வந்து ரொம்ப கொடூரமானது, கொடூரமான மனநிலை. நம்ம இந்த இல்லை அதான் இது என்னென்னா, பைக்கு இந்த ரேஸு, ஆட்டோ ரேஸு நடத்துறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு வந்து உளவியல் பிரச்சனை இருக்கும்.
இதுதான் அவங்க ஒரு ப்ரைடாக பார்க்குறாங்கல்ல, அது பைக்கில் ரேஸ்.
இல்லைன்னா வந்து இவர்கள் வந்து பொதுமக்கள் பயணம் செய்கிற சாலைகளில், அந்த பொதுமக்கள் பயணம் செய்கிற சாலைகளில் பார்த்தீங்கன்னா, அவன் பிள்ளை ஒரு யூகேஜி படிக்கிற பிள்ளை இருக்கும், முன்னாடி டேங்க்கில் வச்சுட்டு பைக் ஓட்டிகிட்டு போவான். கர்ப்பிணி பெண்ணை கூப்பிட்டு போவாங்க, க மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகிறவங்களா இருப்பாங்க. குடும்பமாக வந்து நாலு பேர் பைக்கில் வந்து பெருவாரியாக நடுத்தர வர்க்கம் பைக்கில் தான் வந்து ட்ராவல் இப்படி பல பேருடைய கதைகளோட பயணம் வந்து சாலை பயணம் நம்மளுடைய பயணம் இருக்குது. ஆனால் அதுக்கு நடுவில் இந்த சைக்கோக்கள், நான் உங்களை சைக்கோன்னு தான் சொல் சொல்லணும், எனக்கு அப்படி தான் தோணுது.
ம்
இவர்களுக்கு வந்து சடார்னு இப்படி வர நம்ம ஒரு நொடி வந்து இந்த சைடு திரும்பணும்னு நினச்சிட்டு நம்ம இண்டிகேட்டர் போட்டுட்டு போவோம், பார்த்தா அவன் இந்த சைடு அடிச்சுட்டு போவான். அப்படி ஒரு செகண்டு நம்மளுடைய உயிர் அப்படியே வந்து எமன் வந்துட்டு அப்படி போட்டுட்டு அப்படி எடுத்துகிட்டு போன மாதிரி இருக்கும். ஆனால் இவர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. நீங்கள் சொன்னீங்களா ப்ரைடு, ஆ ஓகே நான் இன்றைக்கி ஒரு பத்து பேரை பயம் காட்டேன் அப்படி சட்டுன்ட்டு. பெருவாரியாக இளைஞர்கள் ஒரு அந்த டீனேஜ் வயதில் இருக்கிறவங்க வந்து இந்த இதில் சிக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில், யூடியூப்பில், இன்ஸ்டாவில் பிரபலங்கள்னு சொல்கிற ஆட்கள், குறிப்பாக அந்த அந்த டிடிஎஃப் வாசன் மாதிரியான கழிச்சடை பயல்கள்லாம் வந்து இந்த கலாச்சாரத்தை வந்து இல்லை இப்போ அடங்கியிருக்கான்.
ம் இல்லை, இப்போ அடங்கிட்டாங்க.
அவன் ஆரம்பித்து வச்ச சீரழிவு வந்து எவ்வளோ பெரிய சீரழிவாக இருக்குது. இன்றைக்கி அடங்கிட்டான்னாலும் இப்படி அரசு வந்து அவன்கிட்ட இருந்து இதெல்லாம் பிடுங்கினதுக்காகனால இருக்காப்புல, இல்லைன்னா அது அடங்காத இது தானே. ஆனால் நீ ஆரம்பித்து வச்ச சீரழிவு வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்காக அவனை மட்டுமே நம்ம குற்றம் சொல்லலை. அவன் வந்து லூசுத்தனமாக என்ன வேணாலும் பண்ணுவான், அதுக்காக மற்றவனும் செய்வியா நீ? அவங்க விஷத்தை குடித்தோம்னா நீ சா குடிச்சு சாவியா? இல்லை இல்லை. இப்போ புரிதல் இல்லாது இன்னைக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த அறமோ அல்லது சின்ன வயதுலலாம் பார்த்தீங்கன்னா நீதி கதைகள் படிப்போம். ஒரு ஒவ்வொரு சிறு கதைகளையும் பஞ்சதந்திர கதைகளையும் ஒரு நீதி இருக்கும். இவங்களை ஏமாற்றக்கூடாது, இதை செய்யக்கூடாது, வழிப்பறி செய்யக்கூடாது அப்படிங்கிற நீதி, அறத்தோடு வாழ்கிறது அப்படிங்கிறத போதிச்சு அதை படித்து வந்த தலைமுறையாக இருப்போம். நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் வரைக்கும் அப்படி.
நன்னெறி வகுப்புகளாக நாங்கள் போயிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் இப்படி இருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து அது இல்லை. அந்த குழந்தைங்கள்ட்ட அதே இல்லை. அந்த குழந்தைகள் முழுக்க காட்சி ஊடகத்தில் இருக்குது. காட்சி ஊடகத்தில் ஒரு பர்கரு அது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு கூட தெரியாது. அவன் வந்து அப்படி பிச்சு இப்படி எடுத்து இப்படி காட்டி அப்படி அது இது ஆகுது பார்த்தோன்னே, ஓ இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு பீஸாவை பிச்சு எடுத்து அப்படி நூல் மாதிரி வருதுன்னா அதை இப்போ காக்கா முட்டை படத்தில் கூட சொல்லுவாங்கல்ல, டேய் இப்படி நூல் வந்து அது கெட்டு போனதுடா.
சாப்பிட்ணும். எங்கள் ஆயா சுட்ட வடையே பரவாயில்ல.
ஆமாம், அதை வந்து ஏன்னா நமக்கு காட்சியில் பதிய வைக்கிறோம். இன்றைக்கி வந்து காட்சியை பார்த்து அதில் க்ரஷ் ஆகி விழுற தலைமுறை உருவாயிடுச்சு. அதான் வந்து இன்றைக்கி விஜய் என்ன சாதிச்சிட்டாரு, என்ன செஞ்சிட்டாரு, ஆனால் வந்து விஜய் பின்னாடி ஏன் பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் தேடுறதுன்னா அந்த காட்சி ஊடக தலைமுறை அதுதான் வந்து பல சீரழிவு காரணம். அப்போ இந்த குழந்தைங்களும் வந்து டீனேஜில் வந்து பைக், ஒரு பையன் பைக்கில் போகிறான், அப்படி சுற்றிட்டு போகிறான், பிள்ளைங்கள்லாம் வந்து பார்க்குது. அடிப்படையில் ஆம்பளை பயலுங்க ஒரு பிள்ளையை வந்து கவர்ந்து இழுக்க வைக்கிறதுக்கு, தன்னை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்காக இந்த பைக்கை வந்து உருன்னு உருட்டுறது, சவுண்டை கூட்டுறது, வைக்கிறதுன்னு போகிறது.
பைக்
இந்த மாதிரியான ரோமியோ வேலைகள் செய்யும்போது இதெல்லாம் கடந்து தான் நம்ம வாரோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஆபத்தான போக்காக மாறும்போது இதாகுது. இன்னொன்று, இது பெ பெற்றவர்களுடைய பெரிய தவறு, அது வந்து சொல்லி தான் ஆகணும்.
இல்லை, ஒரு சிலர் பெற்றோருக்கே அடங்காமலாம் இருக்காங்களே, அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது?
இல்லை அடங்காத இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அடங்காதுன்னு விட முடியாதுல்ல. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பெருவாரி அந்த பைக்கில் இந்த மாதிரி ஓட்டுற அந்த எமன்களுடைய பைக்குகள் பின்னாடி பார்த்தீங்கன்னா டேடு கிஃப்ட்டு, மாம் கிஃப்ட்டு, எல்லாம் அந்த கிஃப்ட்டு இந்த கிஃப்ட்டுன்னு எதாவது எழுதி வச்சுருப்பாங்க.
ம்
அவங்க சாவியை கொடுக்கும்போது தன் பிள்ளைகிட்ட, நீ இந்த வண்டியை ஓட்டணுன்னா உன் உயிர் மட்டும் இல்லை, இந்த சாலையில் போகிற மற்றவங்களோட உயிரும் உன் கையில் இருக்குது அப்படிங்கிறத புரிதலாக சொல்லி கொடுக்கணும். இன்னொன்று, வயது பதினெட்டு வயது ஆகாத குழந்தைங்கள பைக் எடுக்கிறத அனுமதிக்கிறாங்க பெற்றோர்கள். அவனுக்கு ஆகி லைசன்ஸ்லாம் வாங்கின பிறகு நீங்கள் வண்டி ஓட்ட விடுங்க, அது என்ன ஓடினாலும் பேலன்ஸ் பண்ண முடியும். அதுவும் பெரிய புல்லட் மாதிரியான வண்டிகளை ஓட்டுறாங்க, பெரிய பெரிய தடி தடியான வண்டிகளை ஓட்டுறாங்க. அவங்களால வந்து ஒரு பேலன்ஸு சாயும் போது அவனால் இது பண்ண முடியுமா? ஓட்ட முடியும். நம்ம சாஞ்சி நம்மளால் சமாளிக்கிற மனப்பக்குவமோ ஏதோ இருக்குமா? பெரியவங்களாலே முடியாத சூழல். அப்போ இதை வாங்கி கொடுக்குற பெற்றோர்களுடைய மனநிலையும் சிக்கல் இல்லை. அந்த பெற்றோர்களை இவர்கள் டார்ச்சர் பண்ணி நான் தூங்கிடுவேன் செத்துருவேன் அப்படின்லாம் டார்ச்சர் பண்ணி வாங்குற அராத்து பிள்ளைகளும் இருக்குது. அதை சிக்கல் தான் இது. அவங்கள அனுமதி இல்லாமல் நான் பக்கத்தில் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரமான்ட்டு எடுத்துட்டு போகிறாங்க. பெருவாரியத்தில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்களா தெரியல, இந்த பைக் ரேஸ் வண்டிகளை ஓட்டுறது ஒரு தருதலை கூட்டம் ஒன்று.
ம்
இந்த ஹோண்டா ஆக்டிவா வச்சுக்கிட்டு அது அவனை ஓவராக ஆ ஆமாம், அவனுங்க வந்து பெருசாக இருக்குது.
ஆமாம், அதுக்குன்னு ஒரு கூட்டம், டியோ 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 கேங்.
அது அது முறுக்குனாலே இதாக பறக்கூடியது. அது கியரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பாதி பெண்கள் வந்து ஏரோப்ளேன் லேண்டிங் காலை நிறுத்தி தான் அதை நிறுத்த வைக்கிற அந்த நிலைமையில தான் ஓடுது அந்த வண்டி. இப்போ அந்த வண்டி எடுத்து ஓட்டுறாங்க. அடிப்படையிலே வந்து நம்ம சாலையில் பயணம் செய்யும்போது நமக்கு நம்மளுடைய உயிரும் முக்கியம், அடுத்தவங்களுடைய உயிரும் முக்கியம்ங்கிற புரிதலோடு பயணம் செய்யணும். இப்படி பயணம் செய்ய இந்த விவரம் இல்லாதோடைய விளைவு தான் இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த மாதிரி பைக்கு சொல்கிறீங்க, இந்த பைக்கை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களை வந்து யாரும் கண்டிக்கிறது இல்லை.
ம்
ஏன் இந்த மாதிரியான பைக்குகள் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருது அப்படின்றது யாரும் கேட்கறதில்ல. ஒருவேளை அந்த பைக்கை ஓட்டுறதுக்கு இந்த அரசு தான் வந்து அவங்கள தடை செஞ்சிடணும், இப்படிலாம் பண்ணக்கூடாது, அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடணும், அவங்கள தடை பண்ணணும், ஏதோ நிறைய பண்ணணும் அவங்களுக்கு. ஆனால் எதுவும் அவங்க பண்ணுறது கிடையாது. ஆனால் ஓட்டுற அவங்களும் மட்டும் குறை சொல்கிறது வந்து எப்படி இது ஏற்றதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது கிடையாது. அது இதே தான் சிகரெட்டு கம்பெனியை புகைப்பிடிக்க தடை போடுவானுங்க, இப்போ குடிக்கிறது த குற்ற செயல்னு போடுவானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க.
ம் ம்
இன்னொரு பக்கம் அதை தயாரிக்கிறவனும் விட்டுருவாங்க. சிகரெட்டு ம மது தயாரிக்கிற மாதிரி அதை கம்பெனிகளுக்கு இவங்களே டார்கெட் வச்சு விற்கிற மாதிரி தான் இந்த சிக்கலுமே.
போதைப் பொருட்களை. ம்
இந்த மாதிரியான பைக்குகள் பொது போக்குவரத்துக்குள்ள அவசியமானு கேட்டால் அவசியம் இல்லை. அப்போ இந்த பைக்குகளை நீங்கள் தடை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரசால் முடியும், தடை செய்ய முடியும்.
ம்
ஆனால் அதை செய்யாது. ஏன்னா அந்த பெரிய வணிக நிறுவனங்கள்கிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு காசை வாங்கி கமிஷன்களை வாங்கியிருப்பாங்க இவங்க. அது செய்ய மாட்டாங்க. நம்மளுடைய சாலையில் சென்னை வடபழனிலேருந்து கோடம்பாக்கத்துக்கு போகிறதுக்குள்ளே எத்தனை இடத்துல உருட்டிட்டு போக வேண்டியிருக்கு நம்ம. அப்போ அந்த சாலைக்கு இந்த ஸ்பீடு பைக்கு தேவையானா கிடையாது. ஆனால் சாலைகளும் கிடையாது.
இல்லை, அந்த வண்டி ஓடுற அளவுக்கு அந்த சாலைகள் கிடையாது
முதல்ல சாலைகளோட லட்சணமே அந்த லட்சணத்தில் இருக்குது. சாதாரணமாக நீங்கள் நாற்பதில் போனாலே வந்து நீங்கள் எங்கேயாவது பள்ளத்தில் விழுந்து புரண்டெஞ்சி பரலோகம் போக வேண்டிய சூழலில் தான் சாலைகளை விடியல் மாடல் நாலாயிரம் கோடிகளை போட்டு இது பண்ணி எல்லாம் மழைநீர் வடிகால் எல்லாம் பண்ண சாலைகளை அந்த லட்சணத்தில் தான் இருக்குது.
கிடையாது.
நீங்கள் வீட்டில் இருந்து பைக் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு வீடு போய் சேர்ந்தால் தான் உங்கள் உயிர் உங்களுக்கு உத்தரவாதம். அந்த நிலைமையில தான் நம்ம சாலைகளும் இருக்குது, சாலைகளை வண்டி ஓட்டுற இந்த தருதலைகளும் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள் கொண்டு வர்றது ஒன்று, அதை அரசு கண்காணித்து அதை தடை செய்யணும். இவ்வளோ ஸ்பீடு பைக்கு நமக்கு தேவையில்லாது, இந்த தேவை இது தேவையில்லை இருக்கலாம், அவங்களுடைய சாலை வசதிக்கு தேவைப்படலாம்.
இந்த ரோட்டுக்கு தேவையில்ல, வெளிநாட்டுக்கு தேவைப்படலாம்.
இப்போ இன்னொன்று இந்த மாதிரி பசங்களுடைய திறமைகள், இது ஒரு திறமையான்னு கேட்டால் நிச்சயமாக திறமை தான்.
ம் ம்
நமக்கு அது பிடிக்க பிடிக்கல கடந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சாகசமாக வண்டி ஓட்டுறதுங்கிறது ஒரு திறன் தான். அது அது பயம் இல்லாமல் வண்டி ஓட்டுறதுங்கிறது திறமையானது தான். ஆனால் இந்த திறனை நீ எங்கே காட்டணும்?
அதற்கான இடம்
அதற்கான இடம் இருக்குது, பைக் ரேஸு நடத்துது, அது கிளப் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல போய் உன்னுடைய திறமையை காட்டு, நாங்களும் கூட பார்த்து இல்லை கல அதை இல்லை அதை தான் நான் சொல்கிறேன்.
எல்லாராலையும் கிளப்பில் கலந்துக்க முடியாதுல்ல. மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இப்போ தனியாக அரசு ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி இடத்த என்ன உருவாக்கி கொடுக்கணும் அப்படி ஏதாவது?
இல்லை அரசு வந்து அதை செய்யலான்ங்கிற அதை தான் சொல்ல வந்தேன்.
ஓகே.
அரசு இந்த மாதிரியான பசங்களுடைய திறனை வந்து பயன்படுத்துறதுக்கு ஆண்டுக்கு ஒரு திருவிழா மாதிரி விழா வைங்க, ஒரு இடத்த தேர்வு பண்ணுங்க, கிண்டி ரேஸ் கோர்ஸ் மாதிரி ஆனால் ஒரு பெரிய இடத்த தேர்வு பண்ணுங்க, அங்கே இந்த மாதிரியான ரேஸ் நடத்துங்க, அந்த பசங்களுக்கு விருதுகள் விளையாட்டு போட்டிகள் வைக்கிற மாதிரி இதை வைங்க, அதுக்கு இது பண்ணுங்க.
ம்
ஆனால் பொது போக்குவரத்து இதில் ஓட்டி மாட்டுனா இந்த விளையாட்டில் கலந்துக்க முடியாதுங்கிற மாதிரியான ஒரு இதை கொண்டு வாங்க.
ஓட்டக்கூடாது. ம்
அவனால வந்து அந்த இதுக்குள்ளே கொண்டு போய் நீ அவனுக்குன்னு சாலைகளை தனியாக ஒதுக்கி விட்டுருங்க, இல்லை அந்த இடத்துல ஒதுக்கி விட்ருங்க, அந்த கிரவுண்டை உங்களுக்கு ஒதுக்கி விடுங்க, அப்படி பண்ணிட்டு போங்க. இப்போ அவனுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் இல்லைன்னு தான் அவன் இந்த பொது போ சாலையில் வந்து இங்கே எல்லாரையும் பயங்காட்டி எல்லாருடைய உயிரையும் பறிச்சிட்டு இருக்கான்ல.
இங்கே பண்ணுறான்.
இப்போ வேறு வழி இல்லை, இவங்களை தடுக்க முடியாது.
அது இன்னொரு இதுன்னா, நம்ம ஹெல்மெட் என்னைக்காவது அன்னைக்கு தான் மறந்து வச்சிருப்பான், கரெக்டாக பிடிப்பானுங்க. ஆனால் இவனால வந்து கரெக்டாக விட்டுறாங்க போலீஸு.
கரெக்டாக விட்டுறாங்க போலீஸ்.
ஆமாம், அவனை வந்து அவன் போகிற ஸ்பீடுக்கு இவங்களால பிடிக்க முடிய மாட்டேங்குது. நம்ம வந்து எதாவது போட்டால் ஹெல்மெட் இல்லை, அது இல்லை, ஸ்பீட் ஆகிட்டு ஐம்பதில் போயிட்டா ஸ்பீடுன்னு போட்டு ஃபைனை போட்டானுங்கல்ல. ஆனால் இவனெல்லாம் எ எங்கே தாட்டா எப்படி தாட்டா போகிறேன் கேட்டால், போலீஸ்கிட்ட கேட்டால் போலீஸ் வந்து அவனெல்லாம் பிடிக்க முடியாது சார், அவங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்க சார் அப்படின்னு க உருண்டு விட்டு வரேன்.
அவன் மீட்டரை தாண்டி போகிறான்.
என்னைக்காவது ஒரு நாள் சிக்கு வாங்கின்னு வைங்களேன், அப்படி கடந்து போயிடறாங்க.
சிக்கனா அவனுக்கு அது பெருசாகவே தெரியல.
அவனுக்கு அது வந்து இல்லையே, அம்மா கிட்ட அப்பா கிட்ட பையனை கேட்டு வாங்கிறான். உழைக்கிற உழைச்சி ஒரு வண்டியை நீங்கள் வாங்குறதுங்கிறது வாழ்நாள் பெரு சாதனைங்க. தொண்ணூறுகள் குழந்தைகளுக்கு வந்து சைக்கிளை ஓட்டி குரங்கு விடலில் மிதித்து வந்து அந்த சைக்கிள் சொந்தமாக மாறுறது இருக்குல்ல, அது அவன் வாழ்நாளில் பெரிய சாதனையாக இருக்கும். அந்த வயதில் படிக்கிற பையன் க ஸ்கூலுக்கு போகிறான், பத்து பன்னெண்டு போகிறான் பையனுக்கு ஒரு சொந்தமாக சைக்கிள் இருக்குன்னா அது பெரிய விஷயம். தனக்கு ஒரு அவன் ஒரு பெரிய புல்லட் வச்சிருக்காத நினப்பு இருந்துச்சு. அப்படி வர்ற தலைமுறை வந்து அடுத்து உழைச்சி ஒரு டிஎஸ் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹீரோ ஹோண்டா பைக்கு இப்படி வாங்கி அதை தன்னுடைய முதல் சொத்தாக வாங்குற வண்டிகளை வச்சுருக்கேன். நான்லாம் என்ன வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வாங்கின ஹீரோ ஹோண்டா வண்டியை தான் இன்னும் வச்சுருக்கேன்.
இன்னும் நானும் ஹீரோன்ட்டா தான் வச்சுருக்கேன்.
இன்னை வரைக்கும் அதை வந்து ரினியூவல் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது வண்டி மீது நமக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, அந்த வண்டி நம்மளை பாதுகாப்பாக கூட்டு போகுது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இந்த உணர்வுகள்லாம் இந்த பசங்களுக்கு கிடையாது. இந்த வண்டியை ஒரு வருஷம் வச்சுருப்பான், அடுத்த வருஷம் அதை வந்து ரீசேல் பண்ணிவிட்டு இன்னொரு வண்டி, புது வண்டி, புது மாடல் வரும், புது வாங்குவான்.
தூக்கி போட்டு புது வண்டி
அதுக்கு ஒரு அம்மாவை டார்ச்சர் பண்ணி பைசா வாங்குறது வாங்குவான். இந்த உணர்வுபூர்வமான அந்த இதெல்லாம் வந்து இந்த பசங்கள்கிட்ட இல்லை. நம்ம அந்த தலைமுறைக்கே காதல்னா எவ்வளோ நினைவுகள் இருக்குது. ஒரு பொண்ணுக்கிட்ட பேச முடியாது, அது பொண்ணு பிடிச்சிருந்தா கூட போய் ரெண்டு வார்த்தை பேச முடியாது. அந்த பிள்ளைகிட்ட அப்படி சொல்லாமலே பல காதல்கள் இருக்குல்ல. இப்போ எங்கே வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய் பார்த்தேன், டி பார்த்தேன், சூப்பராக இருக்குது, காதலிக்கலாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, சாட் போகுது.
ஹாய்.
அதில் இப்போ ஒவ்வொரு கட்டத்தில் பிரேக்கப் ஆகுது. ஓகே, அடுத்து ஒரே டைமில் இங்கே சாட் பண்ணிக்கிட்டே இருக்கான், இங்கே லவ் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே டைமில் இன்னொரு பொண்ணுக்கிட்ட பத்து பொண்ணுக்கிட்ட இன்னொரு சாட்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த வேல்யூஸ் இல்லை பிள்ளைங்களுக்கு. இது வந்து இப்படி உணர்வு சார்ந்த விஷயங்கள் இல்லை. அதே தான் இந்த வாகன இதுலையுமே. இதில் சாதாரணமாக நம்ம கடந்து போக முடியாது. அந்த ஒரு விபத்து அப்படிங்கிற நீங்கள் சொன்னீங்களா, நீங்கள் நடந்த இந்த விபத்து, அந்த தந்தைக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க.
ம் இரண்டு பெண்கள் இருக்காங்க.
அந்த அவங்களுடைய குடும்ப வருமானம் என்ன இருக்கும்?
ஒரு குடும்பம்.
அந்த குடும்பத்தை நம்பி, அந்த அந்த நபரை நம்பி அந்த குடும்பமே இருந்திருக்கும். சரி, அவரை நம்பியே தான் அந்த குடும்பம். இன்றைக்கி ஓவர் நைட்டில் அவங்களுடைய வாழ்க்கையை இந்த நாயும் சேர்த்து அவங்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிட்டு போயிட்டான்ல. இதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே நம்ம நம்ம வீட்டு பிள்ளை, என் பிள்ளை என் பிள்ளைக்கும் பொருந்தும். ஆண் குழந்தையை பெற்ற எல்லாருக்குமே பொருந்தும். ஆண்களுக்கு சமமாக பெண்களுமே பைக் ஓட்டுறாங்க. இதில் பெண் உரிமைன்ட்டு பைக் ஓட்டுறாங்க, அது மா மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எந்த யார் ஓட்டினாலும் பாதுகாப்பு ஓட்டணும். எதிரில் இருக்கவங்களுடைய உயிர் மட்டும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம சிதைக்கிறோம் அப்படிங்கிற புரிதலோட வண்டி ஓட்டணும். எனக்கு தெரிஞ்ச குடும்பம் ஒன்று, அந்த ப அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு ஆண் பிள்ளைங்க. அவங்க கணவர் வந்து சின்ன வயசுல இறந்து போயிட்டார். கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி திருமணம்லாம் முடித்து வச்சு, அந்த பையன் ரெண்டாவது பையன் வந்து க க அப்போ தான் திருமணமாகி ஒரு எட்டு மாதமாக தான் அந்த மனைவி வந்து எட்டு மாத கர்ப்பிணி.
ம்.
எங்கள் வீட்டுக்கு எதிரில் தான் இருந்தாங்க. ஒரு நாள் நைட்டு இது மாதிரி எவனோ ஒரு பையன் வந்து பைக்கில் வந்து அவன் இடித்து அவர் இறந்து, ஆமாம் ஆமாம் அது ஸ்பாட் அவுட்டு.
இப்போ எதில் ஆப்போசிட்டில் பைக் ரேஸ் வந்தாங்க.
இப்போ எட்டு மாத கர்ப்பிணி, அவங்க வாழ்க்கையை வந்து என்ன பண்ணுறது, அப்படியே வாழ்க்கையே வந்து முடிஞ்சு போச்சு.
அவங்க என்ன பண்ணுறதுன்னே தெரியாது அவங்களுக்கு.
அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. அதே வாழ்க்கை வந்து கொஞ்ச நாள்லேயே முடியும், எட்டே மாதத்தில் முடியுது. இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்த தந்தை இல்லாத பிள்ளையாக அது வளருது.
அவங்க எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி
அதே மாதிரி அந்த பையன் இருந்த மாதிரியே அவனுடைய பையனும் இருக்கான். இந்த இவங்க வாழ்க்கையை சிதைச்சு யாரோ ஒருத்தனுடைய பைக்கு வேகம், சாலையை வந்து ப நம்ம ஒரு இயந்திரம் அது, அதில் இருக்க ஒரு சின்ன நட்டு வந்து கலண்டா கூட நம்ம வண்டி ஓட்ட நாமளும் பரலோகம் தான், எதிரில் வரணும் பரலோகம் தான். ஆனால் அதன் மீது இவ்வளோ நம்பிக்கை வச்சு இவ்வளோ அழுத்தமாக நம்மளால் வண்டி ஓட்டிட்டு, அது வந்து பொதுமக்கள் பயணிக்கிற சாலையில் இப்படி போய் இப்படி ஜிக்ஸாக்காக ஓட்டிட்டு போய் கொல்றதுங்கிறது ஒரு சைக்கோ மனநிலை தான். இது அடிப்படையில் எல்லார் வீட்லேயுமே நடக்கலாம். இந்த மாதிரியான குழந்தைகள், இவங்க குழந்தைங்க அவங்க குழந்தைங்களாம் இல்லை, நம்ம குழந்தைங்கள நாம தான் பத்திரமா சொல்லி வைக்கணும். அது குறிப்பாக ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களை கண்காணித்து வைக்கணும். குறிப்பாக இப்போ இந்த இந்த சம்பவங்கள்லாம் நடக்கல, இப்போ ஆம்பளை பிள்ளை பெண்களை வந்து இப்படி இருக்காங்க அதனால் வந்து நம்ம வந்து தவறு செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பெண்கள் எப்படி இருந்தாலும் நாம் சரியாக போகணும் அப்படிங்கிறத ஆண் பிள்ளைகளுக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கணும்.
ஆணையும் கட்டுப்பாடாக வளர்க்கணும்,
ஆண் பிள்ளைகளை தான் கூடுதலாக கட்டுப்பாடாக வளர்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதுதான் முக்கியமானது. பெண்களை தான் வந்து க கட்டுப்பாடாக வளர்த்துக்கிட்டு வர்றாங்கல்ல. இன்னைக்கு சமூக மாற்றங்கள் எல்லாமே ஆ ஆமாம், அது அவசியமானது.
பெண்களை பாதுகாப்பாக வளர்க்கணும், ஆண்களை கட்டுப்பாடாக வளர்க்கணும்.
அது எல்லாத்துக்குமே, பெண் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லை, பைக் சார்ந்த விஷயத்துக்கும் மிக மிக அவசியமானது. இல்லைன்னா ஏதோ ஒரு நாள் உங்கள் பையனும் போய் சேருவான், இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கையும் சிதைச்சிட்டு போவான். இதுதான்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்னா. நன்றி.
நன்றி.